அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. முருகப்பெருமானுடைய அளப்பரிய பெரும் கருணையினாலே வேல்மாறல் விளக்கப் பகுதியை ஒவ்வொன்றாக அனுபவித்து வருகிறோம். இன்னைக்கு சிந்திக்கக்கூடிய பகுதியானது ஒரு கவிஞன் இல்லை ஒரு புலவன் இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு தெய்வ அனுகிரகம் பெற்ற அருளாளர்களுடைய பார்வை என்பது எவ்வளவு ஆழமானது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த ரெண்டு வரிகள். அதற்கு முன்னாடி ஒரு உண்மையை சொல்லிடுறேங்க. என்னன்னா, ஒரு ஆராய்ச்சியாளர் இல்லை ஒரு சயின்டிஸ்ட்டு உட்கார்ந்து பல வருஷம் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கக்கூடிய மிகப்பெரிய உண்மையை ஒரு ரிஷியினால இருந்த இடத்துல அவங்கனால பார்க்க முடியும். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் அத்தனை பேருமே கோவிலுக்கு போயிருக்கும்போது நவக்கிரகம்னு ஒரு வழிபாட்டு முறையை நம்மளுடைய சமயத்தில் நிறுவி இருக்கிறாங்க. இன்னைக்கு அதுதான் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. என்னன்னா, சுவாமிக்கு இல்லாத ஒரு தனி மரியாதை நவக்கிரகங்களுக்கு இருக்குது. சனி பெயர்ச்சிக்கு வர கூட்டம் கோவிலுக்கு வருமா, சாதாரண நேரத்தில் கோயிலுக்கு வருமானு கேட்டால் வராது. ஏன்னா அவ்வளவு பயம் நம்மளுக்கு. இந்த நவக்கிரகத்தினுடைய தன்மையை விளக்கக்கூடிய ஜோதிடம் என்பது வேதத்தினுடைய ஒரு அங்கம். அந்த ஜோதிடத்தை படிக்கும்போது நம்மளுக்கு ஒரு கூர்ந்த உண்மை ஒன்று புரியும். ஜோதிடம் என்பது முழுக்க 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 விஞ்ஞானமாகிய ஒரு நூல். ஒரு சின்ன உதாரணம் சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சு போயிடும். மாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் கிரகத்தினுடைய தன்மை என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு பல செயற்கை கோள்களை அனுப்பி அனுப்பி நம்ம நிறைய ஆராய்ச்சி பண்றோம். அதை ஏதாவது ஒரு சின்ன புகைப்படம் கிடைச்சா கூடி நம்ம அவ்வளவு கொண்டாடுறோம். ஆனா எந்த விதமான செயற்கை கோளோ இல்லை ராக்கெட்டோ எதுவும் இல்லாம ஒரு இடத்துல இருந்தபடியே அந்த கிரகத்தினுடைய தன்மைகள் இதுதான், அந்த கிரகத்தினுடைய நிறம் என்ன, அந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எந்த வகையான மாற்றங்களை உருவாக்குங்கிறதெல்லாம் இருந்த இடத்திலிருந்தே ரிஷிகள்னால பார்க்க முடிந்தது. அதுக்கு பேர் என்னன்னா ஞான திருஷ்டான்னு பேர். வடமொழியில ஞானக்கண் கொண்டு பார்ப்பதுன்னு பேர். ஞானக்கண் எங்க இருக்கு? நம்ம பார்க்கறது புறவயமான கண்கள், நம்ம கண்களுக்கு இப்ப தெரியுது இல்லை. ஆனா ரிஷிகளுக்கு இந்த ரெண்டு கண்ணை தாண்டி ஒரு கண் புலப்படும், அதுதான் ஞான திருஷ்டம்னு சொல்றது. அப்படி ஞான கண் மூலமாக உலகனுடைய சகல விதமான விஷயங்களும் அவங்களுக்கு புலப்படும். எல்லா உண்மைகளும் இன்னைக்கு நடக்கிறது, நாளைக்கு நடக்கிறது, இந்த திரிகால ஞானம்னு சொல்லுவாங்களே, அது மட்டும் இல்லாம இந்த உலகம் உற்பத்தி ஆகக்கூடியது, இந்த உலகத்தினுடைய ஒவ்வொரு வேலையும் எப்படி நடக்குது, சூரியனுக்குள்ள என்ன இருக்கு, சந்திரனுக்குள்ள என்ன இருக்கு, எல்லா விஷயத்தையும் அந்த பிரபஞ்ச ஆற்றல் அவர்களுக்கு சொல்லி கொடுத்துறது. இறைவன் அவங்களுக்கு சொல்லிடுறார். அப்படி அருணகிரிநாதர் ஒரு விஷயத்தை சொல்றார். என்னன்னா, நான் சமீபத்தில் இந்த வேல்மாறல் விளக்க உரையை நிறையா பேர் சொல்றதை கேட்டு அதுல ஒரு வேடிக்கையா ஒன்று சொன்னாங்க. முன்னாடி எல்லாம் வந்து மலைகளுக்கெல்லாம் சிறகு இருந்தது, அதான் ரக்கை இருந்தது, அது பறந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து இந்திரன் தன் வாளால வெட்டுனா, வெட்டுனதுக்கு அப்புறம் தான் மலை ஒரு இடத்துலயே இருந்துச்சு, அதுக்கப்புறம் தான் இந்த ஊரெல்லாம் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு நம்மளுடைய சமயம் ஒரு வரலாறை சொல்லுது. இப்போ இதை நீங்கள் போய் யார்ட்டையா சொன்னீங்கன்னா என்ன பண்ணுவாங்க? சிரிக்க மாட்டாங்களா? அது எப்படிங்க எங்கேயா போய் மலைக்கு ரக்கம் இருக்குமா? அதை மலை பறந்துச்சான், இந்திரன் வெட்டுனானா? அது என்னன்னா, இப்போ நான் சொன்னேன்ல, மலைகளுக்கு இருந்த ரக்கையை இந்திரன் வெட்டினான் அப்படிங்கிறது, அதை அருணகிரிநாதரும் சொல்றார். எப்படிங்க அது அப்படின்னா இந்த ரெண்டு வரியில சொல்றார். என்னன்னா, திசைக்கிரியை முதற்குலிசன். திசைக்கிரியைன்னு சொன்னா எட்டு திக்குகளில் இருக்கக்கூடிய மலை மலைகள். முதற்குலிசன்னு சொன்னா தேவர்களுடைய தலைவனா இருக்கக்கூடிய இந்திரன். அறுத்த சிறை முளைத்ததென. அறுத்த சிறைனா, சிறைன்னு சொன்னா இறக்கை, அறுத்த சிறைன்னு சொன்னா வெட்டுப்பட்ட ரக்கைகள் தீ மீண்டும் முளைத்தது, முளைத்தது போல. அதுக்கப்புறம் சொல்றார், முகட்டினிடை பறக்க அற விசைத்து அதிர ஓடும் அப்படின்னு. அதாவது மேல அண்டங்கள் எல்லாம், அண்டங்கள் மேல வேல் வந்து வேகமா போகும்போது அந்த அதிர்வினால கீழே இருக்கக்கூடிய மலைகள் எல்லாம் திருப்ப ஆட ஆரம்பித்தது. அதை ஆட பார்க்கும் போதே என்ன தோணுதா, அந்த வெட்டுப்பட்ட ரக்கைகள்லாம் முளைத்து மறுபடியும் மலையெல்லாம் பறக்க ஆரம்பிச்சிருச்சு போல அப்படின்னு ஒரு பதிவை சொல்றார். இதை நீங்க மேலோட்டமா பார்த்தீங்கன்னா இந்த நான் முன்னாடி சொன்ன வரலாறும் இதுவும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தோணும். ஆனா ஒரு சயின்டிஸ்டும் ஒரு அருளாளரும் எங்க வேறுபடுறாங்கன்னு சொன்னா, சயின்டிஸ்ட் பார்ப்பான், அப்படியே ரஃப்பா சொல்லுவான், நம்மளுக்கு புரியாது. ஆனா ஒரு புலவன்னால, ஒரு கவிஞன்னால, அதுவும் முருகனுடைய அருள் பெற்ற கவிஞன்னால இந்த மாதிரி மிகப்பெரிய விஷயத்தெல்லாம் போற போக்குல கவித்தன்மையா சொல்ல முடியும். இந்த ஆக்சுவலா இது என்னன்னா, மலைக்கு வந்து சிறகு இருந்ததுன்னு சொல்றது என்னன்னா, மலை அசையும், உண்மையாலுமே மலை அசையும். எப்படி சார் மலை அசையும் பார்த்தீங்கன்னா, நீங்க மலை உருவானதுடைய அந்த வரலாறை எடுத்து படித்தா ஒரு உண்மை புரியும். என்னன்னா, கீழே இருக்கக்கூடிய பூமி தட்டுகள் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. நல்லா கற்பனை பண்ணிக்கணும், அது நகர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு கட்டத்துக்கு மேல நகர நகர இன்னொரு இடம் நகராம விட்டா இரண்டும் மோதி மலைகள் உருவாகுகிறது. இதுதான் மலை உருவாகக்கூடிய வரலாறு. அப்படி அந்த தட்டு மூவ் ஆகிறதத்தான் நம்ம சமயம் என்ன சொல்லுச்சு, ரக்கை இருக்குன்னு சொல்லுச்சு. இப்ப இந்திரன் என்ன பண்றான் அப்படின்னா, இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்க, ஊட்டின்னு வச்சுக்குவோம். இந்த ஊட்டி கடையில் இருக்கக்கூடிய அந்த தட்டு நகர்ந்துகிட்டே இருந்ததுன்னா என்ன ஆகும்? ஊட்டி ஒரு இடத்துல இருக்காது, இன்னொரு மலை உருவாகும், இன்னொரு மலை போகும். அப்போ ஏதோ இயற்கையினுடைய சக்தி அந்த நகரக்கூடிய தட்டுகளை நிப்பாட்டியது. அதுதான் இந்திரன் ரக்கையை வெட்டினான்னு ஒரு கவிஞன் சொல்றான். இது வந்து என்னன்னா, எளிமையாக புரியும்படி கவித்துவத்தோடு அந்த வரலாறை நமக்கு சொல்லுகிறார். இதுல என்ன அழகு அப்படின்னா, அந்த மலை அதிரக்கூடியது, கீழே பூமி அதிருது. என்னன்னா வேல் அந்த அளவுக்கு வேகமாக செல்கிறது அப்படிங்கிறத அருணகிரிநாதர் சொல்றார். இன்னொன்னு என்னன்னா, இந்த பிரபஞ்சம் முழுக்க முருகனுடைய கண் பார்வையிலே அப்படியே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவருடைய கையிலிருந்து ஒரு வேல் புறப்பட்டா அந்த பிரபஞ்சமே நன் அப்படியே நடுங்கி குலுங்குங்கிறத அப்படியே படம் முடிச்சு காட்டுகிறார். அப்ப என்ன விஷயம் அப்படின்னா, மொத்த பிரபஞ்சமும் முருகனுடைய திருக்கைக்குள் அடக்கம். அவருடைய வேல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஞானத்தினுடைய பிளவு, ஞானத்தினுடைய சீற்றம் என்பது யாருனாலையும் தாங்க முடியாது, இந்த அண்ட கோடி பிரம்மாண்டங்கள்னாலையும் தாங்க முடியாதுங்கிறத இந்த மலையை வச்சு அருணகிரிநாதர் சொல்றார். இது ஒரு விளக்கம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த அதிரக்கூடிய அந்த என்னன்னா, மலைன்னு சொன்னா நம்ம மனசை கூட நீங்க கம்பேர் பண்ணிக்கலாம். அப்படி இந்திரன்னு சொன்னா ஐம்பொறிகளுக்கும் தலைவன் இந்திரன். இந்திரங்களுக்கெல்லாம் இயந்திரம்னா நம்ம உடம்புக்குள்ள பஞ்சேந்திரியம், ஞானேந்திரியம், கர்மேந்திரியம்னு நிறைய இதையெல்லாம் அடக்கும் போது நம்மளும் இந்திரன் ஆயிடுறோம். இந்த மன மலைங்கிற அந்த மனசு பறந்துகிட்டே இருக்கு. நம்மளுடைய ஐம்புலங்களையும் கட்டுப்படுத்தும் போது அந்த மனசுக்கு உண்டான சிறை, அந்த மனசுக்கு உண்டான ரக்கை வெட்டப்பட்டு மனசு ஒரு இடத்துல இருக்கு. அப்படி அந்த இருக்கும்போது அப்படி முருகனுடைய ஞான வேல் பாயும் போது மனசு மறுபடியும் அப்படியே தடுமாற்றம் அடையுது. இது உண்மைதானா, இது பொய்தானாங்கிற அந்த தடுமாற்றத்தை தவிர்த்து மீண்டும் முருகனுடைய அருள் ஞானம் உள்ளே பாய்ச்சுங்கிறது இன்னொரு அர்த்தத்துல எடுத்துக்கலாம். இல்லை என்ன அப்படின்னா, என் அன்பு குருநாதர் ஜெயமோகன் சொல்லுவார், எப்பவுமே மிகப்பெரிய தத்துவங்களை எல்லாம் பக்கம் பக்கமா பக்கம் பக்கமா சொல்றதுனாலையும் எழுதுவதனாலையும் அந்த தத்துவத்தினுடைய உண்மை சாரம் குறைந்து விடும். அதனாலதான் ஞானியர்கள் எல்லாம் ரெண்டு ரெண்டு வரியில் எழுதி வச்சாங்க. இப்ப அருணகிரிநாதன் அதையே பயன்படுத்துறார். என்னன்னா, இந்த ரெண்டு வரியை நீங்க படிக்கும்போது உங்க அனுபவத்தினால அது மனசு மனசுக்குள்ள அப்படியே விரிந்து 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 உங்களுக்கான ஒரு தரிசனத்தை அந்த ரெண்டு வரிகள் கொடுக்கும். திருப்ப திருப்ப நீங்களும் படிங்க, நிறைய தத்துவங்களை வாசியுங்கள். முருகனுடைய அருளால இந்த ரெண்டு வரியினுடைய உண்மை உங்களுக்கானது எதுவோ அது உங்கள் மனதில் பூத்து விரியும். அந்த பூவினுடைய மகரந்தமாக முருகனுடைய புன்னகை இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.